பாளையம்புதூர் ஊராட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருகின்ற 11ஆம் தேதி அன்று ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை துவக்க வருகின்றார்கள். கடந்த டிசம்பர் மாதம், அதாவது 2023 டிசம்பர் மாதம் நகர்ப்புற பகுதி மக்களுக்கு அவருடைய குறைகளை நேரடியாக கோவை மாவட்டத்தில் துவக்கி வைத்து அதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நகரப் பகுதிகளில் இது போன்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பல்வேறு குறைகளை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று அமைச்சர்களையும் மாவட்ட ஆட்சியர்களையும் அதிகாரிகளையும் நேரடியாக சென்றார்கள். முதல்வர் துவக்கி வைத்தார்கள். வருகின்ற 11ஆம் தேதி பாளையம்புதூர், தருமபுரி மாவட்டத்தில் பாளையம்புதூர் ஊராட்சி கிராம பகுதிக்கு ஊரக பகுதிகளுக்கான மக்கள் முதல்வர் திட்டத்தை துவக்க வருகின்றார்கள். தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் பாளையம்புதூர் ஊராட்சியும் கிட்டத்தட்ட 20,000 மக்கள் தொகை கொண்ட பகுதியில் இந்த திட்டம் துவக்க வேண்டும் என்று அறிவித்து இந்த பாளையம்புதூர், மானியதள்ளி ஆகிய கிராமங்கள் உள்ளடக்கிய இப்பகுதியில் இந்த திட்டம் துவக்கப்படுகிறது. இது கடந்த இந்த தருமபுரியில் 10 பேராட்சியிலும் ஒரு நகராட்சியிலும் கிட்டத்தட்ட 3500க்கு மேற்பட்ட கோரிக்கைகள், மனுக்கள் வாங்கப்பட்டு அது ஒரு மாத காலத்திற்குள்ளே அந்த தீர்வுகளை 3500 விண்ணப்பங்கள், கோரிக்கை விண்ணப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்டது. இது மக்களை நேரடியாக சந்திக்க ஒரு அரசு அதிகாரிகள் சந்திக்கக்கூடிய ஒரு திட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு நகரப்பகுதி, இந்த ஆண்டு ஊரக பகுதி நேரடியாக தருமபுரியில் இந்த மாவட்டத்தில் வருகிறார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு கடந்த காலத்தில், கடந்த ஆண்டு மகளிருக்கான உரிமைத் தொகையை பதிவு செய்கின்ற மையத்தை அவர் துவக்கி வைத்தார்கள். இப்பொழுது அதுக்கு பிறகு அரசு விழாவில் கலந்து கொண்டு திட்டங்களை அறிவித்தார்கள். இப்பொழுது மூன்றாவது முறையாக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி வந்தார்கள். கட்சி நிகழ்ச்சியாக ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தார்கள். ஆக முதல்வராக பொறுப்பேற்று நான்காவது தடையாக தருமபுரி மாவட்டத்தில் இந்த மண்ணை அவர் மிதிக்கின்றார்கள். அரசு விழாக்கள் ஒரு பெரிய மாபெரும் திட்டம் இது. கலைஞர் அவர்கள் 89 மகளிர் சுய உதவி குழுக்களை இதே தருமபுரி மாவட்டத்தில் துவக்கி வைத்தார். அவர் பெற்ற பிள்ளை இன்றைய தினம் முதலமைச்சராகி மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் பெண்கள் கிட்டத்தட்ட 1,18,00,000 பேர் அதுக்கு மேல் இப்போ பயனடைகிறார்கள். அந்த திட்டத்தை துவக்கி வைக்கின்ற விழா தருமபுரியில் நடைபெற்றது. இதுதான் இப்போ ஒரு மக்கள் அதை இப்போ மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் அடிப்படையில் இங்கே வருகிறார்கள். இதுதான் மக்களை நாடி செல்கின்ற ஒரு காலத்தை அமைச்சரும் பார்க்க முடியாது, மந்திரி எம்எல்ஏவும் பார்க்க முடியாது, முதலமைச்சரும் பார்க்க முடியாது. இப்போ முதலமைச்சரே இப்படி எளிதாக பார்க்கக்கூடிய ஒரு கிராம சூழலில், கிராமத்தில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் முதல்வர் எளிமையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. கலைஞர் அவர் திறந்து வைத்தார்கள், துவக்கி வைத்தார்கள். அது இப்போ ஆலமரம் போல் வளர்ந்துருக்கு. அதே போல் கலைஞர் காப்பீடு திட்டம் அப்போ நாங்கள் துவக்கி வச்சோம். நான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக அப்போ இருந்து அப்போ அதை துவக்கி வச்சோம். அது துவக்கி வச்சு இப்போ அது வளர்ந்து போய் இப்போ கலைஞர் அவர்கள் இப்போ திட்டத்தை துவக்குவது எந்த திட்டமாக இருந்தாலும் தமிழகத்தை இதுவரையில் 80க்கு மேற்பட்ட திட்டங்கள் இப்போ மக்கள் பயன்படுகிற திட்டங்களை கலைஞர் அவர்கள் துவக்கி வைத்த திட்டங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதான்.